தற்போதைய அண்மை செய்தி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. அதனை தற்பொழுதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் எலவனாசூர்கோட்டை, சேர்ந்தகாடு, ஆசனூர், எடைக்கல், திருப்பெயர், செங்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. இதனை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது. பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையானது தற்பொழுது பெய்து வருகிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு கள்ளக்குறிச்சியிலிருந்து செய்தியாளர் இளையராஜா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளையராஜா, தற்பொழுது பலத்த காற்றுடன் கள்ளக்குறிச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது பெய்து வருகிறது. தற்பொழுது இதனால் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் அந்த வகையில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சுற்று வட்டார பகுதியில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. அதில் குறிப்பாக உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதியான உளுந்தூர்பேட்டை, இளவனசூர்கோட்டை, சேந்தநாடு, ஆசனூர், எடைக்கல், திருப்பெயர், செங்குறிச்சி நகர், திருநாவலூர் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை தற்போது பெய்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென மேகமூட்டத்துடன் வானம் காணப்பட்ட நிலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். மேலும் இந்த கனமழையின் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளையராஜா. அண்மை செய்தியை பார்த்தோம். தொடர்ந்து தமிழ்நாடு தொடங்கி சர்வதேச அளவில் நடைபெற்ற பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம்.